பிரைஸ் the Lord எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் குடும்ப பெண்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். இது வந்து நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குற சேமியா பாக்கெட்டுங்க. இது வந்து நிறைய பேர் வாங்கி வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, என்ன டேஸ்ட்டாக இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தால். அதுக்கு நாங்கள் வந்து இப்போது ரேஷன் கடையில் வாங்கின இந்த பாக்கெட்டை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அதை வடச்சட்டியில் போட்டு வறுக்க போகிறோம். இந்த சேமியாவை பாக்கெட்லேயே நல்லா உடச்சிருங்க. உடச்சதுக்கப்புறம் வடச்சட்டியில் போட்டு அடுப்பையும் நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா நம்ம ரவை வறுப்போம்ல, அதே மாதிரி இந்த சேமியாவையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். சேமியாவை ஒரு பாக்கெட்டையுமே ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா நம்மளால் வறுக்க முடியாதுங்க. அதனால ஒரு பாக்கெட்டில் மொதல் பாதியை போட்டுட்டு திரும்ப இன்னும் பாதியை போட்டு வறுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக வறுபடும். இல்லாட்டி ஒன்று வறுபட்டிருக்கும், ஒன்று வறுபடாமல் இருக்கும். இப்படி நம்ம வறுத்து எப்பயும் போல் சேமியா கிண்டுற மாதிரி கிண்டோம் அப்படின்னா இந்த சேமியா வந்து பொல பொலன்னு சூப்பராக ஒன்றோட ஒன்று சேராமல் குழையாம அழகாக வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த சேமியா பாக்கெட்டை கிண்டியிருக்கோம். நாங்கள் மொதல் ரெண்டு பாக்கெட் வந்து போட்டு கிண்டியிருக்கோம். இது வந்து பார்க்க வந்து கலர் இப்படி இருக்கலாம், ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம சேமியா வறுத்தனால தான் அந்த கலர் நம்மளுக்கு வந்திருக்கு. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையில் வாங்குற மற்ற சேமியா பாக்கெட்டை விட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த சேமியா பாக்கெட்டு மட்டும் இல்லை, நீங்கள் வெளியே வாங்குற வேறு எந்த சேமியா பாக்கெட்டாக இருந்தாலும் அதையும் இப்படி லைட்டாக கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேமியா பண்ணோம் அப்படின்னா சூப்பராக வருங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து பணியாரத்துக்கோ இல்லை ஆப்பத்துக்கோ மாவு அரைப்போங்க. அப்படி அரைக்கும் போது வீட்டில் வடித்த சாதம் ஏதாவது கொஞ்சம் இருந்தது அப்படின்னா அந்த சாதத்தையும் அந்த மாவோட சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா ஆப்பம் வந்து சூப்பராக வருங்க. பணியாரமும் நல்லா பொசு பொசுன்னு மொறு மொறுன்னு இருக்கும். ஒருவேளை சாதம் இல்லை அப்படின்னா அவல் சேர்த்துக்கலாம், அவல் இல்லை அப்படின்னா பொரி சேர்த்துக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று நம்ம சேர்த்துக்கிட்டு அரைச்சோம் அப்படின்னா ஆப்பம் வந்து உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நாங்கள் அரைச்ச மாவில் வந்து நல்லா புளிச்சதுக்கு அப்புறமா இப்போ ஆப்பம் சுட்டு காமிக்கிறோம். அந்த ஆப்பம் வந்து எவ்வளோ அழகாக வருது நீங்களே பாருங்கள். சட்டிலையும் ஒட்டாது, பார்க்கவும் நல்லா அழகாக கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஆப்பம் இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம அடுத்து பார்க்க போகிற டிப் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்குங்க. குறிப்பாக குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னா, குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கதவை திறந்து திறந்து விளையாடுறது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அப்படி பண்ணும்போது அவங்களோட கையோ காலோ இந்த மாதிரி இடையில போய் மாட்டிக்கிட்டு அவங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு அழுவாங்க. நம்ம கதவை திறக்காத அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கான ஒரு பொருள் வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கும். அதுதாங்க இந்த துணி காய வைக்கிற கிளிப்பு. துணி காய வைக்கிற கிளிப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கதவுக்கும் இந்த கதவுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு லாக் இருக்குல்ல, இந்த லாக்ல வந்து கிளிப் அப்படி மாட்டிட்டோம் அப்படின்னா நம்ம கதவை சாத்தினாலும் அந்த சாத்துற கதவை வந்து வேகமா போய் அடிச்சு கதவை மூடாது. அப்படி மூடாததுனால நம்ம கை வந்து அடிபடாது. ஒருவேளை சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த கிளிப்பை வந்து சீக்கிரம் எடுத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இதே கிளிப்பை மேல வந்து ஏதாவது கேப் இருந்ததுன்னா அந்த கேப்ல வந்து நீங்க மாட்டி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது கண்டிப்பா வந்து கதவு மாட்டவே மாட்டாதுங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்க பாருங்க. கண்டிப்பா இந்த ஐடியா வந்து உங்க வீட்டுல குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம இதையும் ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்ததா நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே நெயில் பாலிஷ் இருக்கும். எல்லாருமே நெயில் பாலிஷ் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சில டயத்தில் நெயில் பாலிஷை வந்து மூடியை வந்து திறக்கவே முடியாது, ரொம்பவும் கஷ்டப்படுவோம். ஏன்னா அது வந்து நெயில் பாலிஷ் வந்து அந்த மேலே இருக்கிற அந்த வளைவோட ஒட்டிக்கிறோம். அந்த மாதிரி டயத்தில் நம்ம ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் திறப்போம். அப்படியே நம்ம திறந்துட்டோம் அப்படின்னாலும் திரும்பவும் மூடி கஷ்டப்பட்டு தான் திறக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி வாஸ்லின் எடுத்துக்கோங்க. வாஸ்லினை எடுத்துட்டு அந்த நெயில் பாலிஷோட மேல் வாயில வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மூடி திறந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக மூடி திறக்க முடியுங்க. இந்த ட்ரிக் வந்து உடனே ஒர்க் ஆகும். இந்த ஐடியா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா நம்ம வீட்டில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பாலை காய்ச்சி அந்த ஆடையை எடுத்து நம்ம வந்து வெண்ணெய் மூலமாக நெய் எடுப்பாங்க. அப்படி நெய் எடுக்கிறவங்களுக்கான டிப்பு தான் இது. என்ன அப்படின்னா இப்போ நம்ம வந்து மிக்சியில் வந்து இந்த பாலாடையை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கு அப்புறமா எல்லாரும் இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்து திரண்டு வர வெண்ணெய் எடுத்து உடனே தண்ணியில் போட்டுருவாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த வெண்ணெய் எடுத்து இப்படி கையில வந்து நல்லா பிழியணுங்க. இப்படி பிழியும் போது உள்ள இருக்கிற அந்த பால் வந்து வெளியே வந்து வந்துடும். ஆனால் நிறைய பேர் அப்படி பண்ணாம அப்படியே உருட்டி வந்து தண்ணியில போட்டுட்டு கழுவி வந்து நெய் காய்ச்சுவாங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. இப்படி வெண்ணெயை எடுத்து நல்லா கையில புழிஞ்சிடணும். புழிஞ்சோம் அப்படின்னா உள்ள இருக்கிற வந்து தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ஐஸ் வாட்டர்ல போடணும். இப்படி வெண்ணெயில இருந்து நெய் எடுக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறைய பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணிட்டு அதை திரும்பவும் சுடு தண்ணி வச்சு காய வச்சு கழுவி வந்து நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. இப்போ மிக்சில இருந்து நம்ம வந்து வெண்ணெயை வந்து இப்படி எடுக்கிறோமா, எடுக்கிற வெண்ணெயை வந்து ஸ்ட்ரெயிட்டா நம்ம எதுல வந்து நெய் காய்ச்ச போறோமோ அதே சட்டியில அந்த வடச்சட்டிலேயே நம்ம போட்டுறணும். அதே வடச்சட்டியிலே ஐஸ் வாட்டரை ஊற்றி அதையே கழுவி அதே வடச்சட்டியில தான் நம்ம வந்து நெய் காய்ச்ச போகிறோம். இப்படி நம்ம வெண்ணெயை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு அதில் இருக்கிற பால் தண்ணி எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறமா இப்படி நம்ம நெய் காய்ச்சும் போது இந்த வெண்ணெய் வந்து சீக்கிரமா உருகி இந்த வெண்ணெய் வந்து சீக்கிரமா நம்மளுக்கு நெய் கொடுத்துரும். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும், டப்ப டப்பன்னு வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பால்லாம் உள்ளே இருக்கனால வெடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். நெய் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து நெய் வந்து நெய் ஆயிடுச்சா ஆகலை அப்படிங்கிற டவுட் இருக்கும். அப்படி இருக்கவங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கருவேப்பிலை நீங்க போட்டீங்க அப்படின்னா நெய் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா வெடிக்க ஆரம்பிக்கும். நெய் கிடைக்கல அப்படின்னா அந்த கருவேப்பிலை வெடிக்கவே வெடிக்காது. அந்த கருவேப்பிலை வந்து அடுத்து எப்போ வெடிக்குதோ அப்பதான் நெய் வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த டயத்துல வந்து நீங்க அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து என்ன டிப் அப்படின்னு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து குளிர்காலமா இருக்கு. அதனால நம்ம என்னதான் மாவு அரைச்சு வச்சாலும் புளிக்கிறதுக்கு ரொம்பவும் லேட் ஆகுதுங்க. அப்படிப்பட்ட டயத்துல இந்த மாதிரி ரெண்டு மூணு மிளகா வத்தலை நம்ம மாவுக்கு மேல போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா மாவு வந்து சீக்கிரமா நம்மளுக்கு வந்து புளிச்சு கொடுத்துரும். மாவுல மிளகா வத்தலை போடும்போது அதோட காம்போட தான் போடணும். ஒன்று இல்லாட்டி ரெண்டு மிளகா வத்தல் போட்டால் போதும். இதை வந்து மாவு அரைச்ச உடனேயே இந்த மிளகா வத்தலை போட்டணும். போட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் புளிக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே மாவு வந்து நம்மளுக்கு புளிச்சு கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சில பாத்திரத்தில் இட்லி வச்சிருப்போம், பால் வச்சிருப்போம், இல்லாட்டி சாதம் வச்சிருப்போம். அப்படி வைக்கும்போது அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி எறும்பு வந்துடும். இட்லிக்குள்ளேயும் வந்துடும், சாதத்துக்குள்ளேயும் வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எந்த பாத்திரத்தில் என்ன ஃபுட் ஐட்டம் வைக்க போகிறோமோ அதுக்கு கீழே இந்த மாதிரி கொஞ்சோண்டு பவுட்ரு தூவிட்டு அதுக்கப்புறமா இட்லியோ இல்லை சாதத்தையோ இல்லை பாலையோ அந்த பாத்திரத்தை நம்ம மேலே வச்சோம் அப்படின்னா எறும்பு கொஞ்சம் கூட அந்த இடத்துல வரவே வராதுங்க.
ஏன்னா பவுடரோட வாசத்துக்கு எறும்பு வராது. அப்படி நம்ம கொட்டிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு மேலே நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா எறும்பு கொஞ்சம் கூட வராது. இதுவும் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் அங்கன அங்கன பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஈ மாதிரி குட்டி குட்டி கொசு மாதிரி ஆஞ்சிக்கிட்டே இருக்கும். அது அடிக்கடி நம்ம முகத்தில் வந்து பரவிட்டே இருக்கும். நம்மளுக்கு ரொம்பவே எரிச்சலாக இரிட்டேட் ஆகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி குட்டி குட்டியான கொசெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் இப்போ ஒரு டிப் பார்க்க போகிறோம். எலுமிச்சம்பழத்தில் இந்த மாதிரி கொஞ்சோண்டு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் இருக்குல்ல, அந்த மஞ்சத்தூள் இந்த மாதிரி கொஞ்சமாக ஃபுல்லாக தூவி எடுத்துக்கோங்க. தூவினதுக்கப்புறமா நாலு இல்லாட்டி மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த கிராம்பை எலுமிச்சம்பழத்தில் இந்த மாதிரி அங்கங்கே இந்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. இப்படி குத்தி வச்ச எலுமிச்சம்பழத்தில் நம்ம வீட்டில் அந்த குட்டி குட்டி கொசு வந்து எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த கொசு வந்து வரவே வராது. எலுமிச்சம்பழம், மஞ்சள், கிராம்பு நம்ம சேர்த்துருக்கனால இதோட வாசத்துக்கு அந்த கொசு வந்து சுத்தமாக அந்த இடத்துல வரவே வராதுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்த டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.